யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயப் பெருமானின் திருவருளாலும் இலங்கையில் வீற்றிருக்கும் சகல தெய்வங்களின் ஆசீர்வாதங்களாலும் இந்த நாள் உங்களுக்குச் சுபமாக அமையட்டும். தமிழ் முரசு வழங்கும் தினசரி ராசி பலன்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சுவாமி திருக்கோயிலின் திருவருளுடன் இன்றைய நவம்பர் மாதம் 5ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு புதன்கிழமைக்கான தினசரி பஞ்சாங்கத் தகவல்களையும் 12 ராசிகளின் விரிவான பலன்களையும் பார்க்கவிருக்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் நவம்பர் 5, 2025 புதன்கிழமை. தமிழ் தேதி. இன்று விசுவாசுவ வருடம் ஐப்பசி மாதம் 19ஆம் நாள். நாள் சமநோக்கு நாள். வாரம் இன்று புதன்கிழமை. திதி இன்றைய தினம் மாலை 6:49 வரை சுக்லபக்ஷ பௌர்ணமி திதி உள்ளது. அதன் பிறகு கிருஷ்ணபக்ஷ பிரதமை திதி தொடங்குகிறது. நட்சத்திரம் காலை 9:40 வரை அஸ்வினி நட்சத்திரம் உள்ளது. அதன் பிறகு Bharani Nakshatram வருகிறது. யோகம் காலை 9:40 வரை மரண யோகமும் அதன் பிறகு நாள் முழுவதும் மரண யோகமும் தொடர்கிறது. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைய தமிழ் முரசு சார்பாக வாழ்த்துகிறோம். சந்திராஷ்டமம். இன்றைய தினம் உத்திரம் 2, 3, 4 பாதம், ஹஸ்தம், சித்திரை 1, 2 பாதம் ஆகிய நட்சத்திரங்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. அதாவது கன்னி ராசியினர் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சுப மற்றும் அசுப நேரங்கள். அபிஜித் முகூர்த்தம். இன்றைய தினம் அபிஜித் முகூர்த்தம் இல்லை. அமிர்த காலம் அதிகாலை 2:22 முதல் 3:45 வரை. பிரம்மா முகூர்த்தம் அதிகாலை 4:31 முதல் 5:19 வரை. அசுப நேரங்கள். ராகு காலம் மதியம் 11:52 முதல் 1:18 வரை. யமகண்டம் காலை 7:33 முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:26 முதல் 11:52 வரை. சூலம். இன்றைய தினம் வடக்கு திசையில் சூலம் உள்ளது. பால் அருந்தி சூலதோஷத்திலிருந்து தப்பலாம். இன்றைய விசேஷங்கள். இன்றைய தினம் ஐப்பசி பௌர்ணமி, உமா மகேஸ்வர விரதம் மற்றும் பௌர்ணமி விரதம் அனுசரிக்கப்படுகின்றன. இன்று நவம்பர் 5, 2025 புதன்கிழமைக்கான 12 ராசிகளின் விரிவான பலன்கள். மேஷம். இன்று காஃபி பழக்கத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. குறிப்பாக இதய நோயாளிகள். திடீர் பணவரவு பில்களை சமாளிக்க உதவும். குழந்தைகளுடன் நேரம் செலவிடுவீர்கள். காதல் உணர்வுகள் முக்கியத்துவம் பெறும் நாள். பரிகாரம் கரு கொல்லியைத் தவிர்க்கவும். கர்ப்பிணிப் பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை மேம்படும்.
ரிஷபம், உடல் தகுதியை பராமரிக்க விளையாட்டில் ஈடுபடுவீர்கள். நீண்டகால முதலீடுகளை தவிர்க்கவும். நல்ல நண்பருடன் நேரம் செலவிடுங்கள். கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் புறச் செயல்களில் ஈடுபடுவது பெற்றோர் கோபத்தை வரவழைக்கும். பரிகாரம்: வடமேற்கில் சந்திரனின் திசையில் இரவில் 0 வாட்பல் விளக்கை எரிப்பது குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அதிகரிக்கும். மிதுனம், மன அதிர்ச்சியை சந்திக்கும்போது தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். உறவினர் உதவியால் வணிகத்தில் லாபம் உண்டாகும். குடும்பத்தினருடன் அன்புடன் நேரம் செலவிடுங்கள். மாலை நேரத்தில் நண்பர்களுடன் வெளியே சென்றால் காதல் வந்து சேரும். பரிகாரம்: மாட்டு சாலைக்கு உங்கள் எடைக்கு சமமாக கோதுமை கொடுப்பதன் மூலம் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். கடகம், நல்லவற்றை மனம் ஏற்றுக்கொள்ளும். மூத்தவர்களின் பண ஆலோசனைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். இன்று உங்கள் காதல் ஒரு புதிய உச்சத்தைத் தொடும். புதிய முயற்சிகள் நல்ல லாபத்திற்கு உத்தரவாதம் தரும். பரிகாரம்: ராம்சரித்மனாவின் சுந்தர காண்டத்தை ஓதினால் குடும்ப வாழ்க்கை சீராக இருக்கும். சிம்மம், உடல் நோயிலிருந்து மீண்டு வரும் வாய்ப்புகள் உண்டு. பயணம் அலைச்சல் தரும் என்றாலும் பண அளவில் லாபம் தரும். புதிய நண்பர்களை உருவாக்குவீர்கள். இன்று உங்கள் உண்மையான காதலை இழப்பது போல் உணர்ந்தாலும் இது ஒரு தற்காலிக மாற்றமே. பரிகாரம்: நல்ல நிதி நிலைக்கு மனைவியை மதிக்கவும் மற்றும் சேவை செய்யவும். Kanni, Chandrashtamam இருப்பதால் கவனம் தேவை. அழுத்தம் காரணமாக சிறிது நோய் ஏற்படலாம். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ரிலாக்ஸ் செய்யுங்கள். நெருங்கியவர்களுடன் வியாபாரம் செய்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். நிதி இழப்பு வரலாம். உங்கள் சிறப்பு மிக்கவர் இன்று உங்களை காட்டிக் கொடுக்க முடியும். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணிப் பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். துலாம், சிக்கலான சூழ்நிலையில் அப்செட் ஆகாதீர்கள். இன்று உங்கள் நகரும் சொத்து திருட்டு போக வாய்ப்பு உள்ளது. எனவே எச்சரிக்கையாக இருங்கள். இளைஞர்களுடன் செயல்பட நல்ல சமயம். அன்புக்குரியவரிடம் காதலை தெரிவிக்க முடியாமல் போகலாம். பரிகாரம்: கரு கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணிப் பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். விருச்சிகம், டென்ஷனில் இருந்து விடுபடுவீர்கள். இன்று செய்யும் முதலீடு உங்கள் வளத்தையும் நிதி பாதுகாப்பையும் மேம்படுத்தும். குடும்ப உறுப்பினர்களிடையே பணக்குழப்பம் வரலாம். ரொமான்டிக் சிக்கல் மகிழ்ச்சிக்கு சுவை சேர்க்கும். வெளிநாட்டு வர்த்தகம் லாபம் தரும். பரிகாரம்: வெள்ளி கிண்ணத்தில் வெள்ளை சந்தனம், கற்பூரம், வெள்ளைக்கல் துண்டு ஆகியவற்றை வைத்து குடும்ப வாழ்க்கை அமைதிக்காக உங்கள் படுக்கையறையில் வைக்கவும். தனுசு, புன்னகைத்திடுங்கள், அதுவே உங்கள் பிரச்சனைகளுக்கு மருந்து. இன்று கடன் கேட்கும் நண்பர்களிடமிருந்து விலகியிருங்கள். காதல் வாழ்வில் நல்ல திருப்பம் ஏற்படும். உங்கள் கனிவை மற்றவர்கள் பயன்படுத்திக் கொள்ளாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். பரிகாரம்: ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்வது தானாகவே குடும்பத்திற்கு உற்சாகத்தை தரும். மகரம், குடும்பப் பிரச்சனைகளை மனைவியுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீண்டகால கடன்கள் மற்றும் பில்களை செலுத்த நிதிநிலை மேம்படும். பார்ட்னர் ஆதரவாக இருப்பார். காதல் தேவன் உங்கள் மீது காதல் கணையை வீசப்போகிறார். உங்கள் வாழ்க்கை துணை இன்று அற்புதமாக நடந்து கொள்வார்கள்.
பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். கும்பம். கடந்த காலத்தைப் பற்றி சிந்திப்பதை நிறுத்துங்கள், அது ஆரோக்கியத்தை கெடுக்கும். பெற்றோரின் ஆதரவால் நிதிப் பிரச்சினை தீரும். பிள்ளைகள் உங்கள் நாளை கடினமாக்கினாலும் அன்புடன் கையாளுங்கள். உங்கள் டார்லிங்கின் நடத்தை இன்று உங்களை அப்செட் செய்யலாம். பரிகாரம்: கரு கொல்லியைத் தவிர்க்கவும். கர்ப்பிணிப் பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். மீனம். ஓய்வு இன்று மிக முக்கியம். மன அழுத்தத்திலிருந்து மீள பொழுதுபோக்கு உதவும். பணம் சேமிக்க இன்று யோசியுங்கள், இல்லையெனில் கஷ்டப்பட நேரிடும். குடும்ப ரகசிய செய்தி உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். உங்கள் துணை இன்று உங்கள் தேவைகளை நிறைவேற்ற தவறலாம். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணிப் பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். நவம்பர் 5ஆம் தேதிக்கான உங்களின் அனைத்து நல்ல நேரம், அசுப நேரம் மற்றும் ராசி பலன்களை பார்த்தோம். இந்த தகவல்கள் உங்கள் நாளை சிறப்பாக திட்டமிட உதவும் என நம்புகிறோம். உங்கள் வாழ்வில் சுபிட்சம் பெருக, அனைத்து நன்மைகளும் உண்டாக எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரியட்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.